ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, புனித லொயாலா இன்னாசியாருடைய திருவிழாவுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். புனித லொயாலா இன்னாசியருக்கு இரண்டு ஃபேஸ் இருந்தது, இரண்டு வகையான வாழ்க்கை முறை. The first 26 years, then after 26 years. முதல் 26 ஆண்டுகளுடைய இளைஞனாக இருந்த பொழுது போர், வன்முறை, சண்டை, பரபரப்பு, உலக வாழ்க்கை, ஆயுதம் என்பது அவருடைய அந்த சண்டையினுடைய போர்க்கருவிகள், இப்படி தான் அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய லொயலா என்ற இடத்தில் பிறந்த அவர் 1491ஆம் ஆண்டு பிறந்து 1556ஆம் ஆண்டு இறந்தவர். ஆக ஒரு கட்டத்தில் 26ஆம் வயதின் பொழுது பிரான்சுக்கு எதிராக போர் நடக்கின்ற போது அந்த போரிலே அவர் ஈடுபட்டு ஒரு போர் வீரனாக இளைஞனாக செயல்படுகின்ற போது காலில் குண்டடிப்படுகிறது. மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் அவர் அனுமதிக்கப்படுகிறார். அங்குதான் திருப்பம், the spark, the turning point comes from the life of Saint Ignatius of Loyola. ஆக எல்லாருக்கும் ஒரு திருப்பம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு திருப்பு முனை இருக்கும். திரும்பி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஆகவே அந்த திருப்பம் தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தது பொழுது யதார்த்தமாக அவர் படித்த புத்தகம்தான் அவரை முழுமையாக மாற்றியது. அவர் படித்த இரண்டு புத்தகங்கள், number 1 the life of Christ, இயேசுவின் வாழ்க்கை வரலாறு. இரண்டாவது the life of saints, புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த இரண்டு புத்தகங்கள் தான் அவருக்கு நெருப்பு பொறி போல தட்டி முழுமையாக மாறுகிறார். இயேசுவுக்காக தன்னை முழுமையாக கொடுத்து சேசு சபையை உருவாக்குகிறார். ஆக அப்படி இந்த லொயாலா இன்னாசியாரை பற்றி நிறைய விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கெல்லாம் நான் சொன்னது போல இன்றைக்கு நாம் இந்தியாவில் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஆட்சியாளர்கள், பெரிய பெரிய தொழிலதிபர்களெல்லாம் படித்ததெல்லாம் நம்முடைய கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் என்றால் அதற்கு அடிப்படையாக இருப்பது சேசு சபை குருக்கள் தான். ஆக சேசு சபையினுடைய அந்த குருக்களுடைய வருகையினுடைய அந்த foundation by the Saint Ignatius of Loyola. அவரை பற்றி ஒரு 5 காரியங்களை நம்ம சீக்கிரமாக நம் சிந்தனைக்கு கொண்டு செல்லலாம். நம்பர் 1, தன்னை ஆளுகை செய்யாமல் இன்னொருவரை நீங்கள் ஆளுகை செய்ய முடியாது. You can't rule others unless you rule yourself. That is the first attitude of the Saint Ignatius of Loyola. நம்மை நாம் ஆட்சி செலுத்த முதல்ல நாம யார் நமக்கு தெரியணும். அடுத்தவர்களை, மனைவியை, கணவனை, அடுத்தவர்களை நாம் ஆட்சி செலுத்துவதற்கு, அடுத்தவர்களை தீர்ப்படுவதற்கு முன்பாக நான் யார்?
What is my strength, what is my weakness? ஆக என்னை பற்றிய அறிவு, என்னை பற்றிய பலவீனம், என்னை பற்றிய பலங்கள், என்னை பற்றிய குறைகள், என்னை நான் ஆட்சி செலுத்தாமல், என்னுடைய சிந்தனையை, என்னுடைய உடலை, என்னுடைய எண்ணங்களை நான் ஆட்சி செலுத்தாமல் இன்னொருவரை நான் ஆட்சி செலுத்த முடியாது. ஸோ ஒரு அழகான சிந்தனை. So therefore win over yourself, then only you can win over the other. That is the first perspective and attitude of Saint Ignatius of Loyola. The second one என்னவென்றால், அதாவது பதறிய காரியம் சிதறி போகும் என்று சொல்வார்கள். ஆங்கிலத்தில் ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட் என்ற அர்த்தம். பதறிய காரியம், பதற்றத்தோட, பரபரப்பாய், அவசரமாய், அவசர முடிவுகள், உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, giving the importance for the emotionality and feeling. அதுவல்ல இக்னேஷியஸ் ஆஃப் லோயலா. எதிலும் ஒரு நிதானம். It's very patient enough. Intellectually examinations, ஒரு அறிவு ரீதியாக ஒரு சோதனை செய்கிறார். நான் என்ன செய்கிறேன், what I am doing, what I am speaking, who am I, what is my role as a being husband, what's my role as a wife, what's my role as a parish priest over here. So என்னை நான் ஒரு மென்மையாக நிதானத்தோடு கையாளும். இது புனித லயோலா இன்னாசியாருடைய இரண்டாவது அழகான பண்புகள் பாடம். மூன்றாவது என்னவென்றால் the self examinations. அவருடைய the spirituality is quite popular. ஆன்மீக பயிற்சிகளின் பாதுகாவலர் என்று அவரை பற்றி சொல்லப்படும். ஆன்ம பரிசோதனை, செல்ஃப் எக்ஸாமினேஷன் ஆஃப் கான்ஷியன்ஸ். ஆக ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்ட பிறகு, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சுய பரிசோதனை. இன்றைய நாள் எப்படி போனது, இன்றைய நாள் நான் என்ன செய்தேன், இயேசுவுக்காக நான் என்ன செய்தேன், என் மனைவியோடு நான் எப்படி இருந்தேன், என் கணவருக்காக நான் எப்படி வாழ்ந்தேன், what I did it, where I made a mistake, where I miss a track, நான் எங்கே இந்த நாளை நான் சரியாக என்று ஒவ்வொரு நாளும் பரிசோதனை செய்வது, சுய பரிசோதனை. This another beautiful feature of Saint Ignatius of Loyola. நான்காவது, யூஸ் your time, நேரத்தை பயன்படுத்துவது. புனித லயோலா இன்னாசியார் எழுதுவது, கடிதங்கள் எழுதுவது, படிப்பது, ஜெபிப்பது, ஆக நிறைய கல்வி பணிகளை தொடங்கி கொண்டே செல்வது. ஆல்வேஸ் யூசிங் the time. நீங்களெல்லாம் ஓய்வு பெற்றவர்களாக இருந்தாலும் ஓய்வு என்பது சும்மா இருப்பதால் நீங்கள்லாம் நிறைய சுறுசுறுப்பாக இருக்கிறீர்கள். இருந்தாலும் ஒரு சிந்தனை, நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தை அழகாக பயன்படுத்தி கொண்டே இருப்பது. இது நான்காவது dimension of Saint Ignatius of Loyola. கடைசியாக, that's a very quite popular, that's very beautiful. என்ன தெரியுங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் தான். எதை உண்டாலும் குடித்தாலும் செய்தாலும் அதெல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக. For anything and everything for the greater glory of God. நான் இருக்கிறேன் இயேசுவுக்காக, கடவுள் மகிமைக்காக. நான் பேசுகிறேன் கடவுளுடைய மகிமைக்காக. என் வசதி, வாய்ப்புகள், திறமைகள், ஆற்றல்கள், என்னுடைய பங்கு, நான் வருவது, போவது, நகர்வது எல்லாம் கடவுளுடைய மகிமைக்காக. எதை செய்தாலும், எதை சொன்னாலும், எதை பெற்றாலும், எதை நாம் கொடுத்தாலும், என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும் எல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக என்று அதுதான் அவருடைய தாரக மந்திரமாக, the logic in is magic என்று நாம் சொல்லலாம். ஆக இப்படியாக எல்லாம் கடவுளுடைய அதிமிக மகிமைக்காக என்ற சிந்தனையோடு நம்முடைய ஆன்மீக வாழ்வை தொடர்வோம். கடவுள் நிறைவாய் புனித லோயலா இன்னாசியர் வழியின் பரிந்துரையில் நம்மையும் நம் குடும்பங்கள் எல்லாம் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.